புவியெங்கும் பரவி காணப்படும் சிம்மராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது சிம்மராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து மற்ற ராசிகளுக்கான சேனலை பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம் 17.07.2021 சனிக்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆடி மாதம் 1ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6 மணி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8 மணி வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் பிற்பகல் 12:15 முதல் 1:15 வரை. இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை காலம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று அதிகாலை 2:41 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:21 வரை அஸ்தம், பின்பு 11:59 வரை சித்திரை, பின்பு சுவாதி. சந்திராஷ்டமம் புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் புதன், கடகத்தில் சூரியன் செவ்வாய் சுக்கிரன், துலாமில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தின நமது சிம்மராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
ராசிக்கு 7ஆம் இடத்திலே குரு அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ளது. இன்று தனலாப லாபாதிபதி புதனும் குருவின் பார்வையை பெறுகிறார். 12ஆம் இடமான விரயஸ்தானத்திலே ராசி அதிபதி இன்று சூரியன் செவ்வாய் சுக்கிரனோடு இணைந்து காணப்படுகிறது. இன்றைய தினம் நீங்கள் திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடியே நல்ல பலன்களை கிடைக்கும்படி எளிதில் புது வியூகம் அமைத்து செய்து முடிப்பீர்கள். இன்று ஒரு சிறப்பான நாளாக அமையும். இன்று உங்களுக்கு ஒரு நல்ல தகவல் இல்லம் தேடி வரும் நல்ல நாளாக அமையப்பெறுகிறது. இன்று உங்களது நம்பிக்கைகள் அனைத்துமே நடைபெறக்கூடிய ஒரு சிறப்பான நாள். இன்றைய தினம் உங்களுக்கு வரவை காட்டிலும் செலவுகள் அதிகமாகவே இருக்கும். உங்களுக்கு சிறுதூர பயணங்கள் மூலமாக இன்று சில லாபங்களை காண முடியும். இன்றைய தினம் உங்கள் வீட்டு பெரியவர்கள் மூலமாக உங்களுக்கு இதுவரை இருந்து வந்திருந்த மனக்குழப்பங்கள் தீரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுகிறது. இன்றைய தினம் உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும், மன நிம்மதி அடையும். இன்று தேக ஆரோக்கியம் மிகவும் சிறப்பான நிலையை முன்னேற்றத்தை அடையக்கூடியதை நீங்கள் கண்கூடாக காண்பீர்கள். இன்றைய தினம் நீங்கள் புதிய தொழில்நுட்ப கருவிகளை வாங்குவதற்கு ஏற்ற நாளாக அமையும். உங்களுக்கு அதை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்று ஏற்படுகிறது. அடுத்து நமது சிம்ம ராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இதுவரை ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள்.
இதுவே எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பயணங்களால் சில மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய யோகம் உண்டு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனக்குழப்பங்கள் நீங்கி மன தெளிவுகளை பெறக்கூடிய நல்ல யோகமான நாள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் சந்தனம். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 3.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பலன் அளித்தது, இன்றைய தின ராசி பலன் எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். புதிய சப்ஸ்கிரைபர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக்கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.